வணக்கம் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். மணிவேல் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. ஹலோ சார், நாங்கள் வாங்கிய இடம் தென்கிழக்கு திசையில் ஒரு அடி பெருசாக இருக்கு, அதில் ஏதேனும் பிரச்சனை வருமா அப்படின்னு. ஒரு அடி பெருசாக இருந்தால் பிரச்சனை வராது. நீங்கள் வீடு கட்டுகிற பொழுது அந்த ஒரு அடியை வெளில விட்டு சுற்றி காம்பவுண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுங்க. அந்த ஒரு அடினாலும் நமக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் தாராளமாக மணிவேல் சார், நீங்கள் அந்த ஒரு அடியை விட்டுட்டு நீங்கள் வீடு கட்டிக்கலாங்க. அடுத்து வந்து கைஃப் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம். தென்கிழக்கு டாய்லெட் செப்டிக் டேங்க் இருக்குது, மேற்கு வாசல் சார். செப்டிக் டேங்க் வாசல் வாசல் முன் போடலாமா, ஆல்டர் பண்ணலாமான்னு. தென்கிழக்கு டாய்லெட் செப்டிக் டேங்க் இரண்டும் தவறு. தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் மிக மிக தவறு. இவர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு மேற்கு வாசல் இருக்குது, எனக்கு வேறு இடம் போட முடியாது, நீங்கள் சொன்ன மாதிரி வடமேற்கில் போடணுன்னா தென்கிழக்கு வடமேற்கு மூலையில் தான் போடணும், அது எனக்கு வாசலாக வருது, போடலாமான்னா நீங்கள் வடமேற்கில் மேற்கு வாசலாக இருந்து வடக்கில் காலி இடம் விட்டுருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வடக்கில் காலி இடமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாசலுக்கு முன்னாடி தான் வரும். அது தென்கிழக்கு செப்டிக் டேங்குக்கு நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா இது பெரிய குற்றம் இல்லை. அதனால் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது இது இதோட பெரிய பாதிப்பு அது, அதனால் அதுக்கு இது பெட்டர் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஆனால் வடக்கில் காலி இடம் இருந்தால் வடமேற்கில் வடக்கில் போட்டுக்கோங்க. அடுத்து ஷியாம் சுந்தர் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்கார், sir namaste, please explain the drainage pipelines in the south west rooms. Attached bathroom can be laid underground abutting the south and southern walls inside the room and uh, bring them through the southeast kitchen. Please reply. அதாவது என்னன்னா, தென்மேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் போட்டோம், அதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுக்குறோம். அந்த தென்மேற்கு மூலையில் போடக்கூடிய பாத்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் எப்படி கொடுப்போம்? அந்த பெட்ரூமோட வடமேற்கிலேயோ அல்லது பெட்ரூமோட தென்கிழக்குலேயோ கொடுப்போம். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி கொடுக்குற பொழுது அதுக்கு கொடுக்குற பைப் லைன்ஸ் இருக்க ட்ரைனேஜ் பைப் லைன்ஸு, அது underground underground abutting the south and southern walls inside the room. Okay, நீங்கள் வந்து வெளில போகும்போது அது குழி நோண்டி நான் கொண்டு போகணும். அதுக்கு பதிலாக நான் சுவற்றிலேயே வீட்டின் சுவற்றிலேயே கொண்டு வந்துடுவோமா, உள்ளுக்குள்ளேயே வச்சு ட்ரைனேஜ் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் மேலே மேலே போகின்ற பொழுது சுவற்றுக்குள்ளே தான் வரும். தோ வந்து டட்டு கொடுத்து வெளில பைப் லைன்ஸும் வச்சுருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரியும் பைப் லைன்ஸஸ் வரும். ஆனால் ட்ரைனேஜ்ன்றது வெளியே தான் டட்ஸ் கொடுத்து வைப்பாங்க. பட் தண்ணி வர பைப் லைன்ஸோ மற்றதோ அது உள்ளுக்குள்ளே கொடுப்பாங்க. இவர் ட்ரைனேஜ் கொடுத்தா அதில் வந்து ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குன்னா சார், இதில் வந்து அடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, இதை க்ளீன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் சுவற்றையே நோண்ட வேண்டியது இருக்கும். அப்புறம் அது ஒவ்வொரு தடவையும் சுவற்றுக்கு கை வைக்கிறது வந்து அவ்வளோ வந்து நல்ல விஷயம் இல்லை. அது பெட்டர் என்னென்னா நம்ம அவுட் அவுட்லைனில் கொடுத்து பூமிக்கு அடியிலேயே நீங்கள் லைன்ஸ் கொடுத்து, ஆனால் பள்ளங்கள் இல்லாமல் அதை அடைச்சா அடைக்கிறத ஓப்பன் பண்ணுறதுக்காக ச தென்மேற்கு கார்னர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழி போட்டுருவாங்க. அதாவது அந்த ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு கொடுக்க பார்ப்பாங்க. சில பேர் ஜாயிண்ட் இல்லாமல் குழி கொடுத்துட்டு இந்த ட்ரைனேஜ் எல்லாம் அந்த குழியில் விழுகும். அப்புறம் அந்த குழியை ரொம்பும் போது அங்கேருந்து இன்னொரு பைப் வழியாக போகும், அப்படி கொடுப்பாங்க. தென்மேற்கு பகுதியில் குழி வராமல் நீங்கள் பைப் லைனை மட்டும் பெரிய ஜாயிண்ட்டாக போட்டு திருப்பி கொண்டு போயிடலாம். பெட்டர் வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே கொடுக்குறது தான் பெட்டரே தவிர வீட்டில் தாழ் சுவற்றை இடித்து ட்ரைனேஜ் கொடுப்பது அவ்வளவு நல்லதில்லை. அது அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது சார். ஆனால் அற்புதமான கேள்வி சாம் சுந்தர் சார் கேட்டிருக்காரு. ஆனால் இதுக்கு உண்டான பதில் என்ன கேட்டிங்கன்னா, பைப் லைன்ஸ், அதாவது தண்ணி வருகிற லைன்ஸை வேணால் உள்ளே கொடுத்துக்கோங்களே தவிர ட்ரைனேஜ் பைப் லைன்ஸில் அவுட்லைனில் கொடுக்குறது தான் பெட்டர். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.